அதாவது தொழில் முடிஞ்சு ஒரு டயத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய கனவா ஒன்று பிடிச்சி வருது. நாங்கள் விட்ட மீனில், அதாவது உயிர் மீன் விட்டு தான் கனவா பிடிச்சிருக்கோம். ஏற்கனவே இந்த பிடிச்ச கனவா வச்சு நாங்கள் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருந்தோம்ல. இந்த வீடியோ பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கனவா ஒன்று பிடிச்சிருச்சிங்க. இப்போ அந்த கனவா எப்படி பிடிக்காங்களோ உங்களுக்கு காட்ட போகிறேன். டேய் ஐயா, வீடியோ முக்கியம் கிடையாது, கனவா தான் முக்கியம். Be careful. இது அதை விட கொஞ்சம் சின்ன கனவாங்க. இந்த அவருக்கு மீன் பிடிச்சி வருதா? ஆளை பார்த்துட்டு ஓடுறான் பாருங்க. டேய் கவனம் கவனம் கவனம். கச்சா போட்டு கொட்டானா அவ்வளோதாக வேலை பண்ணிச்சுங்க. ஏய் தூக்குடா தூக்குடா தூக்குடா, செல்ல மை அடிக்கிட்டு. ஐயா வேற லெவலில் இங்கே பாருங்க. இந்த சவுண்டு தான் எங்களுக்கு இனிமையாக இருக்குது. அப்படியே அடிச்சு விட்டாங்க மைய. இங்கே பாரு, அப்படி உள்ள விட்டா உள்ள விட்டா. கச்சா வச்சு கோரிட்டோமா? அந்த தூக்கி காட்டுங்க, அந்த மீனை தூக்கி காட்டுங்க, மீனை தூக்கி காட்டுங்க ரைட்டு. அந்த மீனை என்ன பாடுபடுத்திருக்காருங்க, மண்டை கடிச்சு துப்பிட்டான் பார்த்தீங்களாங்க. இப்படி தான் வந்து இந்த மீனை கடிச்ச மணிக்கு வருவான். அவனுக்கே தெரியாமல் அவனை நிலத்துலேருந்து கிளப்பி அழகாக பிடிச்சிருவான். நைட்டு எங்களுக்கு கிடச்ச
பேபி ஆக்டோபஸ் ஆக்டோபஸ்.
தேக்கனவான்னு சொல்லுவோம், அதாவது ஆக்டோபஸ். இது நைட்டு கிடச்சான். இப்போ கிடச்ச கனவை தூக்கி கட்டுற போல. இவன் ஒரு 2 கிலோ இருப்பான்ல. இது பொட்டை கனவாங்க. இந்த கனவாக்கு இந்த கனவுக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த வரி போட்டுறது வந்து ஆண் கனவா, பார்த்தாலே தெரியும். இது வந்து பெண் கனவா. திருப்பி கட்டு, மையடிச்சு விட்ருவாங்க. இது பெண் கனவா. இதோட முதுகை பற்றிலாம் எப்படி இருக்குன்னு, இந்த வரி இல்லைன்னு பாருங்க, கோடு இல்லைன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பெண் கனவாங்க, பொட்டை கனவா. பதிலா எப்படி இருக்கான்னு டேய் அப்படியே காட்டுறா. வேற லெவலில் எல்லாமே பெரிய சைஸ் கனவாங்க. ரெண்டு பக்கத்தில் வை. அவனை ஆள் அவனும் கொஞ்சம் உயிரோட தான் இருக்குது, ஆக்டோபஸ் உயிரோட தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சாவர கண்டிஷனில் ஆகிட்டான். டேய் பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
ஒரு போட்டோ எடு.